Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ் சீரியலில் ஹீரோவோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு சந்தோஷ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இவர் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்திருந்தார். இவர் வந்து சன் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காரு போல இருக்கு. அதை பற்றின ஒரு சின்ன ஹிண்ட்டாக வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கொடுத்துருந்தாரு. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எனி லீட் ரோல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. You can expect சூன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சீக்கிரமாகவே எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் லீட் ரோல் நடித்தாலும் இதயம் சீரியல்லையும் வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. No, it is not possible to do அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களோட அன்புக்கு வந்து நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த சப்போர்ட்டிங் ரோல் வந்து அவர் சீரியலை விட்டு விலகிடுவேன் அப்படிங்கிறத வந்து அவரே அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாரு. மேபி இந்த சீரியலோட லான்ச்சிங் வரைக்கும் தான் இவர் வந்து இந்த சீரியலை கண்டினியூ பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அவரோட புது சீரியல் ஹீரோவாக நடிக்கிறது, new role and new serial அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹார்ட் அண்ட் சிம்பிள்லாம் போட்டிருக்காரு. சம்திங் அபவுட் இதயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Very good friend and team got new friends அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்பவே நைஸ் பாய்ஸ் பர்சனாக அவரோட லைஃப்பில் இட்ஸ் ஆதி. கண்டிப்பாக அவரை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருந்தாரு. இதயம் சீரியலில் கேஷவாக நடிச்சிட்ருக்கார் இல்லையா, அவங்களும் அதே மாதிரி ஹீரோ ஹீரோயினோட சேர்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹீரோவோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக் வந்து கேட்டிருந்தாங்க, அதையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. கேஷவ் லதா இவங்களோட அந்த மேரேஜ் ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சீரியலில். சந்தோஷ் வந்து கேஷவா ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தார் ஹீரோவுக்கு. ஆனால் அப்கமிங்கில் அவரை ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. அவரோட கேரக்டரில் யார் ரிப்ளேஸ்மெண்ட் ஆக போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். புது சீரியலோட லான்ச்சிங் வரைக்கும் இந்த சீரியலை வந்து கண்டினியூ பண்ணுவார். அவ்வளோ சீக்கிரம் சன் டிவியில் வந்து புது சீரியல் வந்து லான்ச் ஆயிராது. ஏற்கனவே லிஸ்ட்டு பெருசாக இருந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ லான்ச்சிங் அப்படின்ட்டு.